ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று வெள்ளியில் திருச்செந்தூரிலிருந்து தங்கவேல் உனக்காக அனுப்பி உள்ளேன். தொட்டுவிடு. உன் வாழ்க்கை தகதகவென்று ஜொலிக்கும், பிரகாசிக்கும். இன்று தங்க வேலை தொட்ட வேளையில் நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். தவற விட்டிடாதே, தாண்டி சென்று விடாதே. கேள், முழுவதுமாக கேள். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேள், நல்லது நடக்கும். உன் வேண்டுதல் பலிக்கும். நீ மனதில் நினைத்த காரியம் நடக்கும். உன் விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறும். நான் உண்மையைத்தான் சொல்வேன். கண்மணியே, வாழ்க்கையில் கஷ்டம் என்கிற புயல் வருகிறது என்பன்று மட்டும் புலம்பக்கூடாது. எல்லா விதமான சூழ்நிலையிலும் இருந்தும் வாழ்க்கையை கடந்து தானே ஆக வேண்டும். நீ ஒருபடி கீழே இறங்கினால் இன்னொரு படி உன் வாழ்க்கைக்கு துணையாக உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் நீ கண்கலங்கி கொண்டிருக்கிறாய். இந்த முருகன் சொல்கிறேன் கேள், நீ நன்றாக இருப்பாய். நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதெல்லாம் உன்னை நாடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அந்நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்று உன் மனக்குழப்பத்திலிருந்து நீ வெளியே வந்துவிடு. இப்ப நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. நிச்சயமாக பூரண ஆசீர்வாதம் இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளால் பெறுவாய். நீ மனம் உடைந்து போகும் அளவுக்கு உன்னை சுற்றி சோதனைகள் சூழ்ந்துள்ளது. என்னுடைய தங்க வேலை தொட்டு விட்டு ஒரு பக்கமாக சுற்றி கையை நீட்டி தகர்த்து விடு. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைச்சுக்கோ. உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி உன்னை நான் அழைத்து செல்வேன். இந்த முருகன் வாக்கு பொய்யாகாது. இந்த முருகன் வாக்கு தப்பாகாது. உனக்கான அந்த நாள் நிச்சயம் உன்னை தேடி வரப்போகிறது. ஏன் இந்த தங்க வேலை தொட்ட வேளையில் என் தங்க பிள்ளைக்கு 24 மணி நேரத்தில் கூட அது வரலாம். நம்பு, முதலில் உன் முருகனை நம்பு. மகிழ்ச்சியோடு வாழ்வாய், நல்ல பெயரோடு வாழ்வாய், செல்வ வளங்களோடு வாழ்வாய், சீரும் சிறப்புமாக வாழ்வாய். அதற்கு இந்த முருகன் பொறுப்பு. உன்னை நான் என் வசப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாக உன் திருச்செந்தூர் முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கிறேன்.
உன் வாழ்க்கையில் கோபத்தை மட்டும் தூக்கி எறிந்து விடணும். இந்த முருகனுக்கு கோபம் பிடிக்காது, பொறுமைதான் பிடிக்கும். பொறுமையை மட்டும்தான் நீ கைப்பிடிக்கணும். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இரு. கந்தா போற்றி, குமரா போற்றி, சரவணபக, எத்தனை நாமம் என்னுள்ளே இருக்கிறது. என்னை பற்றி தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் கவனமாக என் நாமத்தை மட்டும் உச்சரித்து விடுங்கள் கோபம் வரும் பொழுதெல்லாம். மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான காலம் வந்துவிட்டது. நீ நிச்சயம் வெற்றி பெற்று நிம்மதியாக வாழப்போகிறாய். இன்று உனக்கான அருமையான நல்ல விடியல். ஏன் தெரியுமா? உன் திருச்செந்தூர் முருகன் இந்த நல்ல நாளில் உனக்கான நல்ல செய்தியை தருகிறேன். கேள், முழுவதுமாக கேள், மகிழ்ச்சி அடைந்து விடுவாய். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. எதையெல்லாம் விரும்பினீர்களோ அந்த பதில் கிடைக்கப் போகிறது. தங்க வேல் சாதாரண வேல் அல்ல. நீ நினைப்பதை தந்துவிடும் வேல் தங்கவேல். கொஞ்சம் யோசித்துப்பார். நீ கேட்டதெல்லாம் நடக்கத் தொடங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கிவிடும். வருவதை நினைத்து கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக இரு. திரும்பவும் சொல்கிறேன், என் பிள்ளைக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைச்சுக்கோ. எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையில் இனி உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும் என்று நினை, நல்லது நடக்கும். தீயவை அண்டாது என நினை, தீயவை அண்டவே அண்டாது. முடியும் என்று நம்பு, முடியும். முடியாது என்று மட்டும் சொல்லக்கூடாது. நடக்கும், தரும், கைபிடிப்பேன், வருவேன், நடக்கும் என்று நேர்மறை எண்ணத்தோடு நம்பு. நிச்சயமாக நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உயிராய் தவம் இருக்கும் உன் திருச்செந்தூர் முருகனை விட பெரிதும் எதுவும் இல்லை. உனக்கு வரும் கஷ்டங்கள் அதை உன்னால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொள். ஒரு சில நேரம் கடுமையாக இருக்கத்தான் செய்யும். அந்த நேரம் உன்னையே நீ மென்மையாக சொல்லிக்கோ, நல்லது நடக்கும் என்று. உன்னை நான் பரீட்சை பண்ணி பார்க்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தத்தான். பல விஷயங்களில் நீ கற்றுத் தேர்ந்தவை எப்படி அதை நீ புதிய நிகழ்வுகளில் அதை எப்படி செயல்படுத்தப் போகிறாய், அதற்கு நீ தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான். அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால் தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். இன்னும் உன்னை நீ சிறிது கொஞ்சம் மாற்றிக்கோ, கொஞ்சம் மாற்றிக்கோ.
இந்த நிலையற்ற சூழலெல்லாம் நிறைவாக நிலையுள்ள வாழ்க்கையை உனக்காக நான் கொடுக்க இந்த குழப்பமான மனநிலையை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். அதுவும் நல்ல விதமாக மாறிவிடும். பல இழப்புகளை பெற்றுவிட்டாய். உறவுகளிடத்தில் அவமரியாதை பெற்றுவிட்டாய். பல எதிர்ப்புகளை அனுபவித்தும் கஷ்டங்களை சொல்ல வார்த்தையே இல்லை. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது உன் திருச்செந்தூர் முருகன் தான். உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது இந்த திருச்செந்தூர் முருகனின் பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்கொட்டாமல் இருக்கும் உன்னுடைய நல்ல குணம் இந்த முருகனுக்கு மிக மிக பிடித்துள்ளது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. என் தங்க பிள்ளையை இந்த தங்க வேலை தொட்ட வேளையில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது. உன்னை அண்டி வந்த கஷ்டங்கள் தாண்டி செல்லப் போகிறது. உன் திருச்செந்தூர் முருகன் உனக்காக இருக்கிறேன் என்று நினைச்சுக்கோ. உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் தென்றல் காற்றுதான் வீசப்போகிறது. உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறேன். அதை நீ அழகாக வச்சுக்கோ. இது உனக்கே உனக்கானது. உன்னிடமே உனக்காக வந்து சேரப்போகிறது. இனி உனக்கு ராஜயோகம் மட்டும்தான். சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. அதைத்தான் நான் சொல்லுவேன். நீ எதிர்பார்த்தது எதிர்பாராதது அனைத்தையும் நடத்தி கொடுப்பது என் வேலை, என் பொறுப்பு. கவலைப்படாதே, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ நினைத்தது நடக்கும். உன் வேண்டுதல் பலிக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.